புஷ்பானந்த அனைத்து சமூக மக்களுக்கும் பெற இந்த நிறுவனத்தை கடந்த பதினஞ்சு விடமும் நடத்தி வருகிறேன் எனது அலுவலகம் தராரோடு சிவாஜி செயல்பட்டு வருகிறது நான் கடந்த இரண்டு இடமாக ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ஏரியாவில் ஒவ்வொரு பள்ளியில் அரசிடம் முறைப்படி மனு அரசிடம் முறைப்படி மனு செய்து இலவச கண்காணம் நடத்தி இருக்கிறேன் இன்று வரை இரண்டு இடமாக ஒவ்வொரு மாதம் நடத்தி இருக்கு குறைந்தது ஐநூறுக்கும் மேற்பட்ட நபர்கள் கண்ண செய்துள்ளார்கள் மற்றும் ஒவ்வொரு ஒவ்வொருமாகவும் மரக்கன்று வழங்குகள் இலவச அலங்கு வழங்குகள் ஏழை மாணவர்களுக்கு இலவச நோட்டுப்புக்கு வழங்குகள் அரசு அரசு செலவு வழங்க வாங்கித்தவர்கள் போன்ற சின்ன சின்ன சமூக செயலி செலுத்துகிறேன் என்று கோவை கோபனூர் அருகில் உள்ள கார்மல் மைக்கேல் சர்ச்சையில் வைத்து குடிதான அண்மை ஆலயத்தில் வைத்து நடந்து இருக்குது சேர்ந்த பயனடுகிறார்கள்ருசோபுரம் அரசு மேல்நிலைப்பள்ளி கோவில்புர அரசு பள்ளி சிவாஜி இடையம் மாநகராட்சி பள்ளி தன்னிபுரி அரசு மேல்நிலைப்பள்ளி தைங்கால கம்பட்டி காலனி உள்ள அரசு மேல் பள்ளி ஆரஸ்புரம் கண்ணில் உள்ள அரசு பள்ளி போன்ற பள்ளிகளில் கடந்த இரண்டு வாரத்துக்கு முன்னாடி கூட கேம் நடக்கிறோம் மூன்றாவது வாரம் நம்ம லாலியோட பிசன்ஸ் தரித்து